March 4 தேசிய பாதுகாப்பு தினம். பாதுகாப்பு என்பது ஒரு பழக்கம் மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் ஒரு அங்கமாகும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 4ஆம் தேதி தேசிய பாதுகாப்பு தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் வேலைத்தள பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு, ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. Theme NSD 2025: Safety and Well-being Crucial for Viksit Bharat. 2025ஆம் ஆண்டின் கருப்பொருள்: பாதுகாப்பும் நலனும் விக்சித் பாரதத்திற்கான அடிப்படை. வரலாறு மற்றும் முக்கியத்துவம். தேசிய பாதுகாப்பு தினம் 1972ஆம் ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. தேசிய பாதுகாப்பு கவுன்சிலால் இது தொடங்கப்பட்டது. இதன் நோக்கம் பணியிட விபத்துக்களை தடுத்தல், மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதாகும். 2025ஆம் ஆண்டின் கருப்பொருள்: பாதுகாப்பும் நலனும் விக்சித் பாரதத்திற்கான அடிப்படை. இந்த கருப்பொருள் ஒரு வளர்ந்த இந்தியாவை உருவாக்க பாதுகாப்பும் நலனும் அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. ஒரு தேசம் முன்னேற அதன் மக்கள் சாலைகளில், வேலை தளங்களில் மற்றும் பொது இடங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வேலைத்தள பாதுகாப்பு. ஒவ்வொரு நிறுவனமும் பாதுகாப்பை முதன்மையான கொள்கையாக கடைபிடிக்க வேண்டும். பணியாளர்களுக்கு தகுந்த பயிற்சி அளித்தல், பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்துதல், பாதுகாப்பு விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுதல். இவை விபத்துக்களை குறைத்து நிறுவனங்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும். சாலை பாதுகாப்பு. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான உயிர்கள் சாலை விபத்துகளில் பலியாகின்றன. போக்குவரத்து விதிகளை பின்பற்றுதல், மது அருந்திய நிலையில் வாகனம் ஓட்டுவதை தவிர்த்தல், ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் போன்ற பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்துதல். இவற்றை பின்பற்றி சாலை பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம். ஆரோக்கியம் மற்றும் நலன். பாதுகாப்பு என்பது உடல் பாதுகாப்பை மட்டுமே குறிக்காது, மனநல பாதுகாப்பும் முக்கியமானது. விக்சித் பாரதத்தின் அடிப்படை மன அழுத்தமில்லாத ஆரோக்கியமான மக்கள். சமூகத்திற்கு அழைப்பு. இந்த தேசிய பாதுகாப்பு தினத்தில் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தும் வாழ்க்கையை வாழ தீர்மானிப்போம். வீட்டில், வேலை தளத்தில், சாலையில் நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்கள் பாதுகாப்பு உங்கள் பொறுப்பு. விக்சித் பாரதத்தை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைவோம். பொதுநலன் கருதி வெளியிடுவோர் Tamil Nadu Safety Professionals Welfare Association.